அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் கவிதா ஓம்குமார். இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு வெறும் ஜாதக ஆய்வு மட்டும் கிடையாது, இந்த வீடியோவோட முடிவில் ஒரு முக்கியமான டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். ஒரு முக்கியமான ஜோதிட தகவல். எல்லாருமே வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இப்போ இன்னைக்கான டாபிக் என்னன்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். இவர் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வயது ஆகுது. இவருடைய கேள்வி என்னன்னா, இவருக்கு திருமணம் காதல் திருமணமா நடக்குமா, ஒரு பெண்ணை காதலிச்சிட்டு இருக்கேன், அந்த திருமணம் நடக்குமா அப்படிங்கிறது அவரோட கேள்வியா இருந்தது. அடுத்தபடி அவரோட கேள்வி, மன ஓட்டம் அதிகமா இருக்கு, என்ன பண்ணலாம், ஏன், அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இவருடைய கேள்வியா இருந்தது. இப்ப அந்த ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ வந்து இந்த ஜாதகத்திற்கு இப்போ வந்து ராகு தசை சனி புக்தி போகுது. சரி, இப்போ இவருடைய பிறப்பு லக்னம் தனுசு லக்னம். எப்பயுமே அந்த பிறப்பு லக்னம் லக்னாதிபதி குரு பகவான் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறாங்க. இந்த ஜாதகர் நண்பர்களை சார்ந்து அதே மாதிரி மனைவியை சார்ந்து இருக்கக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறது முதல் கணிப்பு. அடுத்தபடியாக இவர் கொஞ்சம் கோபப்படக்கூடிய நபராக இருப்பார். எதையுமே கொஞ்சம் ஒரு போல்டா எடுத்து செய்யக்கூடிய நபராக இருப்பார். கொஞ்சம் வந்து சில சமயம் கொஞ்சம் முன் கோபம் அதிகமாக வரும், முரட்டுத்தனம் கொஞ்சம் இருக்கும். இதெல்லாமே இந்த நபருக்கு இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அவரும் ஆமான்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாப்ல. இப்ப நம்மளோட கேள்வி அது இல்லை, அவரோட கேள்வி வந்து இந்த காதல் திருமணம் சார்ந்ததா இருக்கு. முதல்ல நம்ம வந்து ஒரு காதல் திருமணம் இவருக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இவருக்கு போகக்கூடிய தசா புக்தி ராகு தசா போயின்னு இருக்கு இவருக்கு. இப்ப இவர் ஜாதக படிக்க கேது லக்னத்துல ராகு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால மாற்று மதத்தை சார்ந்த மாற்று இனத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. இப்ப அடுத்தபடியா நம்ம ஏஎல்பிக்கான ஆய்வு அடுத்தபடியா போக இருக்கிறோம். இப்ப ஏஎல்பி இந்த ஜாதகருக்கான ஏஎல்பி எங்க போயிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா மீன லக்னம். ஏஎல்பிக்கான அதிபதி குரு பகவான் ஏஎல்பிக்கு நாலாம் வீட்டுல இருக்கிறாங்க. ஏஎல்பியில போகக்கூடிய நட்சத்திர புள்ளி உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம். இப்ப ஏஎல்பிக்கு அதிபதி நாலாம் வீட்டுல இருக்கனால ஜாதகர் இப்ப கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கணும், அம்மா சார்ந்த விஷயங்கள், வீடு மனை வாகனம் வாங்கணுங்கிற எண்ண ஓட்டம் இதெல்லாமே அவருக்கு கொஞ்சம் இருக்கதான் செய்யுது. அதை தாண்டி கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கணுங்கிற எண்ணம் இவருக்கு அதிகமா இருக்கு. அடுத்தபடியா உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம். இந்த உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம்ங்கிறது நமக்கு வந்து சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னா மூணாம் பாவத்துல இருக்கிறாரு. ஸோ அப்போ இவருக்கு வந்து இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு இந்த ஜாதகர், வேலைக்கான முயற்சி இருந்துட்டு இருக்கு.
ஏதோ அதாவது வேலையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருக்கு. காதல் சம்பந்தமான முயற்சிகள் அதிகமா இருக்கு. அதை சார்ந்த கேள்விதான் அதிகமா இருந்தது இவர்கிட்ட. ஸோ இதெல்லாமே அது வந்து ஊர்ஜினப்படுத்துது. உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம் இப்போ போயிட்டு இருக்கு. இப்ப இவருக்கு இந்த திருமணம் காதல் வெற்றி அடையுமா, திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தப்போ இவருக்கு ஏஎல்பிக்கு இப்ப பாக்குறப்போ ஏஎல்பிக்கு ஐந்தாம் அதிபதி, ஏன்னா அஞ்சு தான் காதலை பத்தி சொல்லும். ஏஎல்பிக்கு ஐந்தாம் அதிபதி சந்திர பகவானாகி சந்திரன் எங்க இருக்கிறாரு? ஏஎல்பிக்கு மூணாம் வீட்டுல இங்க இருக்கிறாரு. அப்ப அஞ்சுக்கு பதினொன்னுல இருக்கிறாரு. ஏஎல்பிக்கு மூணுல அஞ்சுக்கு பதினொன்னுல இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், என்னன்னா இது உங்களுடைய இரண்டாவது காதலுங்களா, ஏற்கனவே காதலிச்சு பிரேக்கப் ஆயிடுச்சுங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னு சொல்லி சொன்னாப்ல. ஸோ ஆனா இப்போ இதை இன்னொரு ஒரு பெண்ணை காதலித்துட்டு இருக்கேன், அப்போ அது வெற்றிகரமா முடியுமாங்கிற மாதிரி தான் இவர் கேள்வி இருந்தது. இது வந்து கண்டிப்பா பாசிபிலிட்டி. இப்போ இந்த இடத்துல அந்த சந்திரன் வந்து பதினோராம் வீட்டுல இருக்கிறதுனால சான்சஸ் வந்து இருக்கு. கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும் சனி கூட இருக்கிற சந்திரன்கிறதுனால. பட் இந்த ஜாதகம் பிறப்பு அமைப்பிலேயே உங்களுக்கு கேது லக்னத்திலையும் ராகு ஏழாம் வீட்டிலே இருக்கிற அமைப்பு, குரு வந்து லக்னத்தை பார்க்கறாங்க, இந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும், காதல் திருமணத்தை கொடுக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த ஜாதகம். சரி, இதெல்லாமே அவருக்கு சொல்லப்பட்டது. திருமணம் நல்லபடியா நடக்கும். இப்ப ராகு தசை சனி புக்தி போகுது. அடுத்தபடியாக இப்ப அவருக்கு வந்து அடுத்த நட்சத்திர புள்ளி மாறப்போ இந்த புதன் புக்தி வரப்போ இவருக்கு திருமண வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. இவருக்கு இது சம்பந்தமான சந்தோஷம், ஒரு நிம்மதி இதன் மூலமாக அவர் கிடைச்சதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக இவருக்கு வந்து இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, மன ஓட்டம் அதிகமா இருக்கு, எதுலையுமே ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, திரும்ப திரும்ப இது வந்து நடக்கும்னு தெரிஞ்சாலும் மனசு அதையே யோசிக்குது, ஐயோ நடந்துருமா, ஒரு பதட்டம், ஒரு பயம், இது இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு அடுத்த தலைப்பை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பேசிக்காவே எந்த ஒரு ஜாதகத்திலையுமே இந்த ராகு பகவான் தொடர்பு லக்னத்துக்கு வந்துட்டா கொஞ்சம் அந்த ஜாதகர் அதீத கற்பனை, அதீத எண்ண ஓட்டங்கள் இதெல்லாமே இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஸோ அது அந்த அமைப்பு இருக்கு. இப்போ நம்ம இந்த யோகா அடிப்படையிலையும், யோகம் நான் பேசலை, யோகங்கள் பத்தி பேசலை, யோகா யோகாவையும் இந்த ஜோதிடத்தையும் சேர்த்த மாதிரி இப்போ நான் சொல்ல போறேன். ஒரு புது கான்செப்ட் தான் இது, உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இதை நான் இப்போ பேசுறேன். இந்த ஜாதகர் இப்ப லக்னத்துல செவ்வாய் இருக்கு, கேது இருக்கு. செவ்வாய் வந்து ஒரு சூடு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சரிங்களா? கேதுவும் அதே மாதிரிதான் சூட்டு தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த ஜாதகருக்கு இயல்பாகவே கொஞ்சம் அவசரமா முடிவெடுக்கிறது, கொஞ்சம் கோபப்படுறது, இந்த தன்மைகள்லாம் இவருக்கு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த லக்னத்தை வந்து ஏழாம் பார்வையா குரு பார்க்கிறாரு.
ராகு பார்க்குறாரு. அப்ப இந்த குரு வந்து கபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சளி தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராகு அவர் வந்து வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். வாதம்ங்கிற குவாலிட்டி இந்த லக்னத்தை பார்க்குது. அப்போ இந்த சூடு, இந்த வாதம் இதெல்லாம் சேர்ந்து அந்த ஜாதகருக்கு நிலையில்லாத ஒரு மனதை கொடுக்கும். வாதம்னா அந்த உடல்ல வந்து இந்த காத்தோட தன்மை சரிவர மெயின்டைன் பண்ணணும். பண்ணாட்டினா இது வந்து நிலையில்லாத ஒரு தன்மையை இந்த ஜாதகத்திற்கு கொடுக்கும். அப்போ இந்த ஜாதகர் கண்டிப்பாக பிராணாயாமா பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளணும். இந்த மன ஓட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி ஜாதகம் கண்டிப்பா மூச்சை சீர்படுத்தக்கூடிய பிராணாயாமா பயிற்சிகள் மேற்கொள்ளணும். இதுதான் பரிகாரம். நீங்க கோவில் போறதெல்லாம் இருக்குதான், நான் மன் அதை மறுக்கல. ஆனாலுமே ரெகுலரா நம்ம தினம் தினம் நித்தியப்படி நம்ம செய்துக்க வேண்டிய பரிகாரமே இந்த யோகங்கள்ல, இந்த யோகா பண்றதுல இருக்கு. ஸோ அந்த பிராணாயாமா பயிற்சிகளை இவர் மேற்கொண்டால் கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும். அதற்கப்புறமா இவர் கொஞ்சம் தியான பயிற்சிகள்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் மன ஓட்டம் குறையும் அப்படிங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. இது ஒரு புது தகவலா நிறைய பேருக்கு இருக்கலாம். இது மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்ப இந்த சூடு இருக்கக்கூடிய கிரகம் லக்னத்துல இருக்கிறதுனால சூடை குறைச்சு சாப்பிடுற மாதிரியான உணவு பழக்கங்களை எடுத்துக்கணும். சுட சுட சாப்பிடக்கூடாது, காரமா சாப்பிடக்கூடாது. இவரு இந்த ஜாதகம் சாப்பிடக்கூடாது, எல்லாருமே கிடையாது, இந்த ஜாதகம் சாப்பிடக்கூடாது. அப்படி இது மாதிரி இது எந்த லக்னத்துல எந்த கிரகம் ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அதோட தன்மைகள் கண்டிப்பா கொடுக்கும். நம்ம அதுக்கேத்த மாதிரி நம்ம இது பண்ணணும். அது அது போக நடக்கக்கூடிய தசா புக்தியும் பார்க்கணும். ராகு தசா சனி புக்தி போகுது. ராகு வாதத்தை கொடுக்கக்கூடியவர், நிலையில்லாத தன்மையை கொடுக்கக்கூடியவர், அதீத கற்பனைகளை கொடுக்கக்கூடியவர். இவருக்கு நான் எவ்வளவுதான் இவருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குன்னு சொல்லியும் கூட மன ஓட்டங்கள் இருந்துகிட்டே தான் இருந்தது. திரும்ப திரும்ப அதே கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ அதன் தன்மைகள்லாம் இந்த ராகு பகவான் கொடுப்பார் இவருக்கு. அதுக்காக அவருக்கு மே மெயினாக இவர் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சிகளை இந்த ஜாதகம் மேற்கொள்ள வேண்டும். இது மாதிரி நம்ம எல்லாரோட ஜாதகத்திலையும் அந்த ஜாதகத்திலேயே அதற்கான பரிகாரங்கள், பரிகாரம்ங்கிறது நம்ம வந்து நம்ம கோயிலுக்கு போறது, அங்க இருக்கிற சக்தியை உள்வாங்கிறது, அது ஒரு வகையான பரிகாரம், அது அந்த நேரத்துல கிடைக்கக்கூடியது. ஆனா இது மாதிரி டே டு டே லைஃப்ல நம்ம சில யோக பயிற்சிகள்லாம் மேற்கொள்றது எப்பவுமே நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய பரிகாரங்களா அமையும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை இங்க நான் தெரியப்படுத்துறேன். கண்டிப்பாக இது மாதிரி இவர் இவருடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்றப்போ அந்த ராகு தசையா இருந்தா கூட உங்களுக்கு வந்து அந்த மன ஓட்டத்தை குறைச்சு மன அமைதியை கொடுக்கும் அப்படிங்கிறத இங்க நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ அடுத்தபடியா இதுதான், இது ஒரு புதிய தகவல் உங்க எல்லாருக்கும் சொல்லணுங்கிற நினைச்சேன். இது மாதிரி இனிமே வரப்போற ஜாதகங்களை இனிமே நம்மளுடைய இந்த சேனல்ல வந்து இந்த கண்ணோட்டத்துல எந்த ஜாதகம் எந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது, என்ன மாதிரியான முத்திரைகள்லாம் பண்ணா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம இந்த சேனல்ல பகிர இருக்கிறோம். நீங்க எல்லாருமே தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு முக்கியமான தகவல்கள் இந்த சேனல்ல வர இருக்கு. மிக்க நன்றி. உங்க ஆதரவுக்கு அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். உங்களுக்கும் இது போல நல்ல முறையில உங்க ஜாதக ரீதியான ஆய்வும், யோகா ரீதியான ஆசனங்கள், பிராணாயாமா, முதிரைகள் எளிமையா என்னென்ன பண்ணா நல்லா இருக்குங்கிறது எல்லாமே கொடுக்கணும்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த நம்பர்ல contact பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல முறையில உங்க ஜாதகம் பார்த்து உங்க வாழ்க்கைக்கு தேவையான நடக்கக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.